அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நமக்கு இங்கு நடக்கும் ஒவ்வொரு காரியங்களும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கின்றன. இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் நமக்கு ஏற்படுற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கு காரணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே நம்முடைய விதியை எழுதி வைத்து விட்டான். அப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அதுதான் விதி எழுதப்பட்டு விட்டது, நாம சொர்க்கவாசியா நரகவாசியா சொல்லிட்டு அதுவும் எல்லாமே எழுதப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும்போது நாம ஏன் அமல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் கமெண்ட்ல கூட என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போடும்போது. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. விதியை நம்பணும். அதே நேரத்தில் விதியின் மீது பழி போட்டு விடாமல் நம்முடைய செயல்பாட்டை அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு முன் சென்ற சமுதாயம் அழிந்ததற்கு ஒரு காரணம் விதியில அவங்க தர்க்கம் செஞ்சிருக்காங்க, விதியை நம்பாம இருந்திருக்காங்க, அதுல சில சந்தேகமான சில விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த சமுதாயம் எல்லாம் அழிந்து போயிடுச்சு. நாம அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. உதாரணமாக நாம சொர்க்கவாசி நரகவாசி சொல்லிட்டு அல்லாஹ் அதையும் எழுதி வச்சுட்டான் இந்த உலகத்துல நாம செய்யற செயல்களுக்கு ஏற்ப. ஏன்னா அல்லாஹ்விற்கு தெரியும் நாம என்ன செயல்கள் செய்ய போறோம் என்ன ஏது சொல்லிட்டு. ஆனா நமக்கு தெரியாது நாம சொர்க்கவாசியா நரகவாசியா சொல்லிட்டு கண்டிப்பா நமக்கு தெரியாது. அப்படி நமக்கு உறுதியா தெரியாத இருக்கிற ஒரு நேரத்துல நாம என்ன பண்ணணும், நம்ம சொர்க்கவாசியா இருக்கலாம் சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உள்வாங்கிட்டு நம்ம நல்ல அமல்களை நோக்கி நகர வேண்டும். நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். இதன் மூலம் நிச்சயமாக நாம சொர்க்கவாசியாக இருப்போம், சொர்க்கத்திற்கு செல்லலாம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளதாக ஒரு ஹதீஸ் இருக்கு, நம்முடைய விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா நாம செய்யக்கூடிய துவாக்களின் மூலம் நம்முடைய விதியை மாற்றலாம் அப்படின்ட்டு. அப்போ சான்சஸ் இருக்கு நமக்கு, நம்ம நல்லது செய்யும் போது அல்லாஹ் நமக்கு நன்மையை தான் தருகின்றான். அப்படி இருக்கும்போது நிச்சயமா அதற்கான கூலியும் நமக்கு கிடைக்கும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிஞ்ச விஷயத்த வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும் விதியின் மேல பாரத்தை போடுமாறு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. எது நமக்கு நடக்கவில்லையோ, அதாவது ஃபியூச்சர்ல இது நடக்கும் நடக்காது நம்மளுக்கு தெரியாது, அந்த ஒரு விஷயத்துல விதி இப்படிதானே எழுதிருக்கு, விதிப்படி நடக்கட்டும் சொல்லிட்டு நம்ம சும்மா வீட்டுல உக்காந்தா நம்மளுக்கு வருமானம் வருமா, குடும்பம் எப்படி போகும்? அதனால அப்படி செய்யக்கூடாது. இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனைகள் வந்துச்சு, ஒரு துன்பம் நம்மளுக்கு வந்துச்சு, அந்த நேரத்துல என்னுடைய விதியில இப்படி எழுதிருக்கு, இப்படிதான் நடக்கணும்னு இருக்கு, இதை யாராலையும் தடுத்திருக்க முடியாது சொல்லிட்டு நமக்கு நாமே தேத்தி கொள்ளலாம். ஏன்னா விதியின் மேல அந்த டைம்ல நம்ம பழி போட்டுடலாம், விதியில இப்படி இருக்கு சொல்லி. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்முடைய துன்பங்கள் எல்லாமே லேசாகும், நம்மளுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு பாரத்தை அது கொடுக்காது.
அதனால விதியை நம்பணும். ஏன்னா இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை ஈமான் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஈமான்ல அந்த 6 கொள்கையில இதுவும் ஒன்று. விதியையே நம்புறதும் ஈமான் தான். நம்ம அந்த விதியை நம்பாம விட்டால் கண்டிப்பாக நம்ம ஒரு முஸ்லீமாக இருக்க மாட்டோம். விதியை நம்பணும். ஆனால் அந்த விதியை மேலே பழி போட்டுட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் விட்டுறக்கூடாது. நல்ல செயல்களை நோக்கி நம்ம முன்னேறிக்கொண்டே இருக்கணும். அதற்கு மேலே அல்லாஹ் நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கானோ அது கண்டிப்பாக நமக்கு நல்லதாக இருக்கும். நான் ஏன் இதை இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த விதியை பற்றி சொல்லியிருக்கேன்னா, நம்முடைய சேனலில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நல்ல நேரம் ஆரம்பிப்பதற்கான 5 அடையாளங்கள் என்ன அப்படின்னு நான் போட்டிருப்பேன். அதாவது உங்கள் விதியை மாறுவதற்கான ஒரு 5 அடையாளங்கள். அந்த வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுதான் விதி எழுதப்பட்டு விட்டது, அப்போ எதுக்கு நம்ம செய்யணும் சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயம் நிறைய பேர் மனசுல இருக்கும். அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் முதல்ல இந்த விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இப்படி நம்ம விதி எழுதப்பட்டு விட்டதில்ல, அப்போ அந்த நேரத்துல இன்பம் துன்பம் இது எல்லாமே சேர்ந்துதான் விதியில இருக்கும். நம்ம விதியில யாருக்குமே நிரந்தர இன்பமும் இல்லை, நிரந்தர துன்பமும் இல்லை, ரெண்டுமே மாறி மாறி வரும். அப்படி நம்ம விதி மாற போறதற்கான சில அடையாளங்கள், நல்ல முறையில் மாற போறதுக்கான சில அடையாளங்கள் சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நமக்கு ஒரு கெட்ட நேரம், அதாவது நம்ம நல்லா இருப்போம், சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை அப்படியே தடம் புரண்டு போயிடும். அது வராமல் இருக்கிறதுக்காக சில விஷயங்கள் நான் சொல்ல போறேன். ஒருவருக்கு கெட்ட நேரம் ஆரம்பம் ஆக போவதற்கான ஒரு 7 அடையாளங்கள். கெட்ட நேரம்னா நீங்க நினைக்கிற மாதிரி கெட்ட நேரம் அந்த மாதிரி இல்லை. இஸ்லாத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் கெட்ட நேரம் இந்த சகுனம் பார்ப்பது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம நல்லபடியா இருக்கும். சில நேரங்கள்ல அந்த மாற்றம் மாறும் பார்த்தீங்களா, ஒரு துன்பமான ஒரு விஷயங்கள், சில முசீபத்தான சில விஷயங்கள் நடக்கும். அந்த நேரம் நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு கெட்டதாவே எல்லாமே அமையும். அந்த ஒரு சமயத்தை தான் நான் சொல்றேன். இந்த 7 அடையாளங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தா இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த அடையாளங்கள்ல நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க சரி பண்ணிட்டா பெரிய துன்பத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அதில் முதல் அடையாளம் தொழுகை. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நமது வெற்றிக்கு முதல் படிக்கட்டுனா கண்டிப்பாக அது தொழுகை. யாருக்கு தொழுகை தடைப்பட்டு போகின்றதோ நிச்சயமா அவங்களுக்கு கெட்ட நேரம் வருவதற்கான முதல் அடையாளம் சொல்லலாம். ஒருத்தவங்க நல்லா 5 நேரம் அழகாக தொழுதுட்டு இருப்பாங்க, நல்லா நல்ல அமல்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்படியே ஏதாவது சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதனுடைய முடிவும் நல்லதாக தான் இருக்கும். பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் ஏற்படாது. ஆனா அதே ஒருவர் அந்த தொழுகையை விடும்போது ஏதாவது ஒரு காரணங்களால, உலக காரணங்களுக்காக அந்த தொழுகையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விடும்போது அல்லாஹும் தண்டனையை இறக்க ஆரம்பித்து விடுவான். அதனால எந்த ஒரு சூழ்நிலையும் தொழுகையை விட்டுறாதீங்க.
தொழுகை தடைப்பட்டு போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உடனே அதை சரி பண்ண பாருங்க. அதை அப்படியே வளர்த்துக்கிட்டே போவாதீங்க. முக்கியமாக ஃபஜ்ர் தொழுகை ஒரு நாளின் வெற்றினா கண்டிப்பாக அது ஃபஜர் தொழுகையில தான் கிடைக்குது. அந்த ஃபஜர் தொழுகையை என்றைக்குமே விட்டுறாதீங்க. ஃபஜர் தொழுகை யார் தொழுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நல்ல நேரத்திற்கான ஒரு ஆரம்பம் சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், முதல் அடையாளம் சொல்லிட்டு. அதே அடையாளம் தான் இதுலேயும் வரும். உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் உங்களுக்கு வரப்போகுது, உங்கள் விதியில் ஒரு மோசமான ஒரு இது வரப்போகுதுன்னா முதல்ல ஃபஜ்ர் தொழுகை விடுபட்டு போயிடும். அதனால ஃபஜ்ர் தொழுகை விடுபட்டு போகாத மாதிரி பாருங்க. நீங்கள் தொடர்ந்து ஃபஜ்ர் தொழுகை தொழாமல் தடைப்பட்டு போயிட்டே உங்களுக்கு வருதுன்னா ஏதாவது ஒரு முசீபத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் ஃபஜ்ர் தொழுவாமல் இருக்கிறீங்களோ இன்ஷால்லா இதுக்கு மேலே ஃபஜ்ர் கரெக்டாக தொழுதுக்குங்க. இது உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். தொழாமல் விட்டால் உங்கள் கெட்ட நேரத்துக்கு ஒரு ஆரம்பமாக ஆயிடும். ஆரம்பத்திலேயே அதை நீங்கள் கிள்ளி எறிஞ்சிருங்க. அடுத்த அடையாளம், ஒரு மனிதனுக்கு துர்பாக்கியசாலி, அதாவது அவனுக்கு கெட்ட நேரம் வருவதற்கான அடையாளம் சொல்லிட்டு ஒரு 4 அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல கூறியுள்ளார்கள். 4 விஷயங்கள் ஒரு அடியானுக்கு: சாலிஹான நல்ல மனைவி, விசாலமான அமைதி நிலவும் வீடு, நல்லவராக இருக்கும் அண்டை வீட்டான், இலகுவான வாகனம் ஆகியவை அமைய பெறுமானால் அவன் நற்பேற்றை பெற்றவனாவான். அதே போன்று ஒரு அடியானுக்கு தீய நடத்தையுள்ள மனைவி, கெட்டவராக இருக்கும் அண்டை வீட்டான், நெருக்கடியும் அசௌகரியமும் நிலவும் வீடு, பயனற்ற வாகனம் ஆகியவை அமைய பெறுமானால் அவன் துர்பாக்கியம் பெற்றவனாவான். அதாவது ஒருத்தவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, அவங்க விதியில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது என்றால் ஒரு நல்ல 4 அடையாளங்கள் இருக்கு. அதாவது சாலிஹான நல்ல மனைவி அவங்களுக்கு இருப்பாங்க, விசாலமான நல்ல ஒரு வீடு அவங்களுக்கு கிடைக்க பெறும். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரவங்க ரொம்ப நல்லவங்களா நல்ல குணமுள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வச்சிருக்கக்கூடிய வாகனம், காரு, பைக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லபடியாக இருக்கும். இந்த நான்கின் மூலமாக தொடர்ச்சியாக அவங்களுக்கு நன்மை கிடைக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கிறது, அவங்க விதியில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு நம்ம அறிந்து கொள்ளலாம். அதே போல மனைவி சரியில்லாமல் இருப்பாங்க. அதாவது வீட்டில் சரியாக தொழுவாமல், ஓதாமல், மஹரிப் நேரத்தில் கூட டிவியை போட்டுக்கிட்டு, எந்நேரமும் டிவியை போட்டுக்கிட்டு, தொழுகை நேரத்தில் டிவியை போட்டுக்கிட்டு, வீண் பேச்சுகள் பேசிக்கிட்டு சொல்லிட்டு மனைவி ஒரு நல்ல நடத்தையுள்ள மனைவியாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மனைவி இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக நிம்மதி இருக்காது, பரக்கத்து இருக்காது. அவங்க மூலமாக வளர்கிற பசங்களும் நல்ல முறையில் வளர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சாலே கண்டிப்பாக அவங்க துர்பாக்கியசாலி. இது பெண்களுக்கும் பொருந்தும். அதாவது கணவனா மனைவி இந்த ரெண்டையும் நீங்கள் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பெண்களாக இருந்தால் ஆண்கள் சரியாக இருக்க மாட்டாங்க. அதே போல் ஆண்களாக இருந்தால் மனைவி நல்லபடியாக இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக நமக்கு இருக்கிற வீடு சொந்த வீடாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம் இது எதுவுமே இருக்கவே இருக்காது. ஒரு ரஹாத்தே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் வீடு போகிறதுக்கு காரணம் அந்த வீட்டில் குரான் ஓதப்படாமல் இருக்கலாம், வீண் பேச்சுக்கள் நிறைய பேசுகிறக்கூடிய வீடாக அது இருக்கலாம், எப்போ பார்த்தாலும் டிவி இசை சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கிற வீடாக இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்காது. அடுத்ததாக பக்கத்து வீட்டுக்காரங்க இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களை நாம் புரிஞ்சு கொள்ளலாம். இதுவும் ஒரு அடையாளம் தான். நமக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குது, கெட்ட நேரமாக இருக்குது, தொடர்ந்து இது மாதிரி நடக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கணும் கெட்ட நேரமாக இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் என்ன செய்யணும்னா, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் நீங்கள் வேறு வீடை மாற்றிட்டு நீங்கள் போயிடலாம். ஆரம்பத்திலேயே இது நீங்கள் சரி பண்ணிடலாம். அதே போல் நாம் வச்சிருக்கிற பைக்கோ காரோ வாகனம் சொல்லியிருக்காங்க பொதுவாக. அந்த வாகனம் உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கிங்க, ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு. நார்மலாக சின்ன சின்ன ரிப்பேர் இருந்தால் பிரச்சனை இல்லை, எப்போ பாரு பிரச்சனை, எங்கே போனாலும் வண்டி நிற்கிது. அந்த மாதிரி டைமில் அந்த வண்டியை மாற்றிருங்க. ஒருத்தவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாவதற்கான அறிகுறிகளை முதல்ல தொழுகையை பார்த்தோம். ரெண்டாவதாக நமக்கு வரக்கூடிய துணை, அந்த துணை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு துணை, அதாவது கணவன் இல்லைன்னா மனைவி சரியாக தொழுவாமல் ஓதாமல் தீய செயல்களை ஈடுபட்டு இருந்தால் முதல்ல அவங்கள திருத்துங்க, சொல்லி புரிய வைங்க, அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. அப்படியே விட்டுறாதீங்க, நம்ம கண்டுக்காம விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச நல்லதை கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி எல்லா பயன்களும் நீங்கள் சொல்லி கொடுங்க. தொழுலைனா எவ்வளோ பிரச்சனைகள் வருது, உங்களுக்கு இருக்க இந்த கெட்ட பழக்கத்தால் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஹராமான விஷயத்த அவங்க பண்ண விடாமல் பார்த்து நீங்கள் தான் தடுக்கணும். அடுத்ததாக வீடு, அந்த வீட்டில் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். சில வீடு நிம்மதியே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அது வந்து மூணாவது அடையாளம். அந்த மாதிரி வீட்டை முடிஞ்ச அளவுக்கு மாத்துற மாதிரி பாருங்க. வாடகை வீடாக இருந்தால், ஒருவேளை சொந்த வீடாக இருந்தால் நீங்கள் ஓதி தொழுதுட்டு இருந்தாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, பரக்கத் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே விடுபட்டு போகும்போது தான் அந்த வீடு அமைதி இல்லாத வீடாக இருக்கும். நல்ல மனைவி, நல்ல கணவன் இது அமைஞ்சாலே அந்த அவங்க மூலமாக அவங்க பசங்க தொழுது ஓதி சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் அந்த வீட்டில் இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தையும் சரி பண்ணுங்க. ஒரு வீட்டில் நிம்மதி இல்லாமல் அந்த விசாலம் இல்லாமல் போகிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது, அது வட்டி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு எப்படியாவது சொந்த வீடு வாங்கணும், இல்லை வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பணம் இருக்காது. பண தேவைக்காக ஃபைனான்ஸ் போய் வாங்கிடுவாங்க, இல்லைன்னா நகையை அடமானம் வச்சு அந்த வீட்டை வாங்குவாங்க. இப்போது இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்சே ஒரு ஹராமான விஷயத்தை நம்ம பண்ணுறோம். வட்டி ஹராம், அது கொடுக்கறதும் ஹராமு, வாங்குறதும் ஹராமு. இது தெள்ள தெளிவாக இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு. எந்த மூலமாகவும் அது செஞ்சாலும் ஹராம் ஹராமு தான்.
நம்ம வருமானத்தில் ஒரு பகுதியை இந்த வட்டியை கொடுத்துட்டு வரோம் இன்ட்ரெஸ்ட்டு சொல்லிட்டு. அதனால் இதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. வட்டி இல்லாமல் ஒரு வீடை வாங்குற மாதிரி பாருங்கள். அப்படி முடியலன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருந்துட்டு போயிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த வீட்டில் அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, பரக்கத்தை கொடுப்பான். அதனால் வட்டி இல்லாமல் பார்த்துக்குங்க. நான்காவது அடையாளம் பக்கத்து வீட்டுக்காரங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப தொல்லை கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் வாடகை வீடாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வீடை மாற்றி போகலாம். ரொம்ப தொல்லை தர சமயத்தில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் இன்ஷால்லா அவங்களே போயிடுவாங்க, உங்களை விட்டு போயிடுவாங்க, தொல்லை தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிற மாதிரி பாருங்கள். அவங்கக்கிட்ட வீணாக போகாத மாதிரி பார்த்துக்குங்க. ஐந்தாவது அடையாளம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த வாகனத்தை தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்தால் அதை நீங்கள் சரி பண்ணிடுங்க, மாற்றிடுங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஆறாவது அடையாளம், உங்கள் வீட்டில் சாப்பாடு தண்ணி வீணாக வேஸ்ட்டாக போகும். நிறைய நீங்கள் குப்பையில் கொட்டுற மாதிரி இருக்கும். அதிகமாக சமைச்சிட்டோ இல்லை சாப்பிடாம விட்டோ குப்பையில் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் தண்ணி வீணாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டு டேப்பில் சொட்டு சொட்டாக தண்ணி ஒழுவிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் வீண் விரயம் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பசங்க செலவு பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஆக மொத்தம் வீண் விரயமாக போகும். ஏன்னா அல்லாஹ் சுபானோ தாலா வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக நேசிக்கவே மாட்டான். அது ரொம்ப தப்பு. உங்கள் கண்ணு முன்னாடி எந்த ஒரு பொருளும் வீண் விரயம் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. சாப்பாடாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சமைச்சு ஃபுல்லாக சாப்பிட பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காருக்கு கொடுங்க, மிச்சம் ஆயிடுச்சுன்னா. இல்லைன்னா வாய் இல்லாத ஜீவன்களுக்கு நீங்கள் போடலாம், குப்பை தொட்டியில் போட வேண்டாம். அதே போல் தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற மாதிரி பாருங்க. உங்கள் வீட்டு டேப்பில் ஏதாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா உடனே அது சரி பண்ணிடுங்க. சொட்டு சொட்டா இருந்தாலும் சரி உடனே சரி பண்ணி விட்டுருங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வீண் விரயம் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் சுபானோ தஆலா உங்களுக்கு கொடுக்குற அந்த ரிசுக்கை குறைச்சிருவான். பரக்கத் கம்மியாயிடும். உங்கள் வீட்டுக்கு வர அந்த பரக்கத் கம்மியாயிடும். அதனால இந்த தப்பை பண்ணிடாதீங்க. வீண் விரயம் பண்ணுறதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சி சரி பண்ணிடுங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, உங்கள் வீட்டில் எப்பெல்லாம் வீண் விரயமாக போகுதோ, அதாவது சாப்பாடு தண்ணி இந்த மாதிரிலாம் வீண் விரயமாக செலவாகிற டைமில் உங்களுக்கு வீண் செலவுகள் நிறைய வரும். தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு வரும், வீணான செலவுகள் வரும். இதை நீங்கள் சரி பண்ணிட்டாலே அந்த செலவுகளிலிருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் தப்பிச்சிடலாம். அல்லாஹுவின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாம நாம் இருக்கலாம். அல்லாஹுவின் கோபம் சாபம் நமக்கு ஏற்பட்டால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது, எல்லாமே நாசமாக போயிடும். அதை தவிர்த்துருங்க, வீண் விரயத்தை அவாய்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து கடைசியாக ஏழாவது அடையாளம், இது மிக முக்கியம். இந்த அடையாளம் நம்ம கிட்ட வந்துச்சுன்னா ஆரம்பத்திலேயே நாம சரி பண்ணிடணும். அதை அப்படியே விட்டுட்டோம்னா நம்முடைய மொத்த வாழ்க்கையும் வேஸ்ட்டாக போயிடும், சோதனையிலேயே வாழ்கிற மாதிரி ஆயிடும். அது நாம செய்கிற பாவங்கள். இந்த பாவங்களை பொறுத்த வரைக்கும் இதுலேயே 3 வகை இருக்கு. ஒன்று சிறு பாவங்கள். சிறு பாவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கெட்ட விஷயங்களை பார்க்கறது, கேட்கறது, அதை செய்யறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இது நம்ம டிவி பார்ப்போம், மியூசிக் கேட்போம், ஏதாவது தப்பான விஷயங்களை சிலதை செஞ்சிருவோம். இது எல்லாமே சின்ன சின்ன பாவங்கள். இந்த சின்ன சின்ன பாவங்களை பொறுத்த வரைக்கும் நாம் தினமும் தொழுகைக்கு முன்பு செய்யக்கூடிய உது மூலமாக, தொழுகை மூலமாக, நாம் வைக்கக்கூடிய நோன்புகள், திக்ருகள் சொல்லிட்டு இதன் மூலமாக, இந்த மாதிரி அமல்கள் மூலமாக அந்த சின்ன பாவங்களை அல்லாஹ் போக்கி விடுவான். முடிஞ்ச அளவுக்கு இந்த பாவங்களை தவிர்க்க பாருங்க. தொழுகை, நோன்பு சொல்லிட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதன் மூலமாக உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். அது சிறு பாவங்கள். அடுத்து ரெண்டாவது பாவங்கள் என்னன்னா மனிதர்களின் மூலம் ஏற்படும் பாவங்கள். அதாவது மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி நம்ம பேசுறது, நடக்கிறது, கடன் யாருக்கிட்டாவது வாங்கி ஏமாத்துறது, புறம் பேசுதல், இது எல்லாமே மனுஷங்க மூலமா நமக்கு ஏற்படக்கூடிய பாவங்கள். மற்றவங்க மனசு புண்படாமல் நம்ம ஏதாவது பேசிடுவோம், ஆனால் தப்பா ஆயிடும். இதனால அவங்க மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். சில நேரங்களில் நம்முடைய செயல்களால் அவங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால இந்த விஷயங்களை நீங்க விட்டுருங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். நம்மளால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டா அவங்க மன்னிக்காதவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை மன்னிக்க மாட்டான். இது ரொம்ப பெரிய விஷயம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இல்லை, ஃபுல்லா இதை விட்டுருங்க. அடுத்ததாக பெரும் பாவங்கள். இந்த பாவத்திலேயே மூணாவது வகை பெரும் பாவங்கள். பெரும் பாவம்னா சகுனம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, ராசி பார்க்கறது, நல்ல நேரம் கெட்ட நேரம் சொல்லி இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது ஒவ்வொரு விஷயத்துக்கும். இது எல்லாமே பெரும் பாவம். இது எல்லாமே ஷிர்கான விஷயங்கள். இறைவனுக்கு இணை வைக்கிற மாதிரி ஆயிடும், இறைவனை நம்பாத மாதிரி ஆயிடும். இது எல்லாமே அல்லாஹ்விற்கும் அவனது தூதருக்கும் பிடிக்காத செயல்கள். இந்த மாதிரி செயல்களை நாம செஞ்சா இந்த உலகத்திலும் இறைவனின் சாபம், கோபம் நமக்கு இருக்கும், மறுமையிலும் இருக்கும். அதனால மிக கவனமா இருக்கணும். இப்போ நீங்க செய்யக்கூடிய இந்த பாவங்களை ஆரம்பத்திலேயே நீங்க கட் பண்ணி விட்டுருங்க. அதாவது நீங்க அதிகமா டிவி பார்க்கக்கூடியவங்களா, சீரியல் பார்க்கக்கூடியவங்க, மியூசிக் கேட்கக்கூடியவங்களா இருந்தால் அதை ஆரம்பத்திலேயே கட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி மற்றவங்களை பற்றி சும்மா சும்மா குறை சொல்கிறது, மற்றவங்க இல்லாத டைமில் புறம் பேசுறது, பொய் பேசுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஆரம்பத்திலே அதையும் நீங்கள் சரி பண்ணிவிடுங்க. இது உங்ககிட்ட இருக்க இருக்க முசீபத் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதே மாதிரி ஜோசியம் பார்க்கறது, நிறைய பேர் நம்மளுக்கு டைம் சரியில்லை, இது சரியாக என்ன பண்ணலாம் சொல்லிட்டு எத்தனையோ முஸ்லீம்ஸ் ஜோசியம் போய் பார்க்குறாங்க. நீங்கள் ஜோசியம் பார்த்தா உங்களுடைய அமல்கள் எல்லாமே வீணாக போயிடும். எதுவுமே நடக்க போகிறதில்லை உங்களுக்கு. அவங்களால உங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. உங்கள் அமல்கள் தான் வீணாக போகும். நான் இப்போ சொன்ன இந்த கடைசி இந்த 7 அடையாளங்களை உங்ககிட்ட இந்த பாவங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக விட்டுருங்க. இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அதிகமாக தௌபா செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு சொல்லிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடுவான். உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் முதல்ல அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுருங்க, மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுருங்க.
பிறகு அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யுங்க. இதன் மூலம் உங்களுக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய முசீபத்துகளிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம். இந்த 7 அடையாளங்கள் நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற இந்த 7 அடையாளங்கள் மிக முக்கியமான அடையாளங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் நம்முடைய வாழ்க்கை அப்படியே திருப்பி போட்டு விட்டுரும். நம்ம கொஞ்சம் கண்டுக்காம விட்டுட்டா தொடர்ந்து முசீபத்தாவே மாறிடும். கடன், வறுமை சொல்லிட்டு வீட்டில் ரொம்ப முசீபத்தாக இருக்கும். எந்த காரியத்திலையும் வெற்றி இருக்காது, தோல்வியே இருக்கும். மனசுல நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே போயிடும். அதனால இந்த காரியங்கள், இந்த அடையாளங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஆரம்பத்திலேயே அதுலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த அடையாளங்கள் எதுவுமே என்கிட்ட இல்லை, இருந்தாலும் எனக்கு கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை சோதிக்கின்றான்னு அர்த்தம். உங்களுடைய தரத்தை இன்னும் அதிகமாக உயர்த்த அவன் விரும்புகிறான். உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு அவன் ஆசைப்படுறான். அதனால உங்ககிட்ட அவன் சோதிக்கிறான். சில விஷயங்களை கொடுத்து சோதிக்கிறான். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்க சொல்லிட்டு உங்கள் பொறுமையை சோதிக்கிறான். அதனால பொறுமையாக இருங்க. ஏன்னா பொறுமையாளர்களின் கூலி மிக சிறந்தது. அல்லாஹ் அவங்களுக்கு கணக்கின்றி கூலியை கொடுப்பான். அதனால பொறுமையா இருங்க, அவசரப்பற்றாதீங்க. ஏன்னா நீங்க இத்தனை நாளா பொறுமையா இருந்திருப்பீங்க. நாளைக்கு உங்க பிரச்சனை முடிய போற நாளா இருக்கலாம், நாளைக்கு உங்க விதி மிக நல்ல முறையில் மாற போற நாளா இருக்கலாம். ஆனா கடைசி இந்த நேரத்துல, இந்த நாள்ல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி அவசரப்பட்டுருவீங்க. ஏன்னா ஷைத்தான் அப்படியே உங்களை பண்ண வச்சிருவான். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையை விட்டுறாதீங்க, பொறுமையா இருங்க, சபர் பண்ணுங்க. கண்டிப்பா அல்லாஹ் நீங்க நினைச்சதை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எழுதி வச்சிருக்கிற அந்த விதியையும் நம்புங்க. நம்ம எதிர்காலத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பா இருக்கணும், நல்லதா இருக்கணும், அதுலேயும் கவனமா இருங்க. விதியை சரியான முறையில் நம்பி அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை இவ்வுலகில் பெறக்கூடியவர்களாகவும், நம்ப வேண்டியவைகளை சரியான முறையில் நம்பி மறுமையில் வெற்றி பெறும் கூட்டத்தினராகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.